வணக்கம் மகளே. தமிழக அரசியல் களம், அதுவும் குறிப்பாக திமுக அண்ணா திமுக இந்த இரண்டு கட்சிகளை வைத்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபமாக சில பல சர்ச்சைகள் நிறைய போயிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா KN Nehru, Udhayanidhi Stalin, Kanimozhi இந்த நால்வரை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா தற்போது அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன் நான் இதை அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 தேர்தலில் திமுக இதே கூட்டணிகள், தற்போது இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எல்லாமே 2026 திமுக கூட்டணியில் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் தான் அப்படின்னு இன்னைய நிலைமையில சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த 10 நாட்களுக்கு முன்பு தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காமராஜர் ஆட்சியை நம்ம கொண்டு வருவோம், நம்ம கட்சியை பலப்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளை நான் இறங்க போகிறேன், எப்படியாவது நம்ம தமிழகத்தில் காமராஜர் ஆட்சியை திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவராக, மாநில தலைவராக அவர் பேசுகிறார். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பேசியது மிகவும் ஒரு சரியான ஒரு விஷயம்தான். ஏன்னா காங்கிரஸ் கட்சியை நம்பி பல்வேறு தொண்டர்கள் இருக்காங்க, அவர்களும் அவர்களுடைய கட்சி ஆட்சி அமைக்கணுங்கிறத விரும்புவாங்க. ஒரு கட்சி தலைவராக அவர் பேசியது 100க்கு 100% சரி. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சிதம்பரம் என்ன சொல்றாரு, நமக்கும் பலம் வாய்ந்த கட்சி தாங்க, நம்மளும் கூட்டணியால் ஜெயித்தாலும் நமக்குமே ஒரு வெயிட் இருக்குது, ஸோ கூட்டணி நம்மளும் சேர்ந்து தான் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதாவது இந்த தடவை தமிழக மக்களுடைய மனப்பாங்கு எப்படி இருந்தது, பாஜகவை வீழ்த்த வேண்டும், பாஜக தமிழ்நாட்டில் ஜெயிக்கக்கூடாது, பாஜக இந்தியாவில் வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் தான் தமிழக மக்கள்கிட்ட இருந்தது. ஸோ அதன் அடிப்படையில் தான் தமிழக மக்கள் காங்கிரஸ் கூட்டணிக்கு, இந்தி கூட்டணிக்கு வாக்கு தெரிவிச்சிருக்காங்க, வாக்கு அளிச்சிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றார். அவர் சொல்வதை ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் பாஜக வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் மக்கள் வந்து ஓட்டளிச்சிருக்காங்க. அதுதான் மெயின் பாயிண்ட். ஸோ காங்கிரஸுக்கும் ஒரு வலுவான கட்சி தான். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகளில் சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தொல் திருமாவளவன் அவரும் வந்து தனி தொகுதியில் போட்டியிடணும்னு சொல்லி அவருடைய கட்சி தொண்டர்களும் விரும்புகிறாங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் நாளைக்கு ஒரு ஜாதி கட்சி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தில் தொல் திருமாவளவன் அவர்களும் தன்னுடைய கட்சியை எடுத்து செல்கிறார். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கு. 2 சீட்டு, 3 சீட்டு, 4 சீட்டுக்கு அவர்கள் இனிமேலும் தொங்கிக் கொண்டு இருப்பார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சந்தேகத்திற்குரிய விஷயம்தான். ஏனென்றால் அவர் கட்சி வளர்ந்து விட்டது காரணத்தால் கட்சியில் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட தலைவர்களுக்கு வந்து பதவிகளை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில திருமாவளவன் இருக்கிறாரு. மேலும் மனிதநேய மக்கள் கட்சியுடைய ஜவஹர்லாலும் தற்போது திமுகவுடைய தலைமை மீது மிகப்பெரிய ஒரு கோபத்தில் தான் இருக்கிறார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில திமுக 2026 தேர்தலுக்கு நம்ம வெற்றி பெறணும், அதற்குண்டான செயல்பாடுகளில் ஈடுபடணும்னு சொல்லி ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவிற்கு உதயநிதி வந்து தன்னுடைய குறிஞ்சி இல்லத்தில் ஒரு மிகப்பெரிய அசைவ விருந்தை, ஒரு பிரியாணி விருந்து கொடுத்து அவர்களை வந்து திருப்தியாக அனுப்பிச்சிருக்கார். களத்தில் சூடாக வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சில அறிவுரைகள்லாம் சொல்லி அனுப்பிச்சி விட்டுருக்கார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் 2026 திமுக கூட்டணி தொடருமா, இல்லை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகள் கலட்டி விடப்படுமா, அதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு மிக முக்கியமான தேர்தலாக திமுகவுக்கு இருக்கும். ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் அந்த சட்டமன்ற தேர்தலை திமுகவிடமிருந்து வழி நடத்த போவது யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின். அந்த பொறுப்பு இப்பொழுதே அவருக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. ஸோ உதயநிதி ஸ்டாலின் தான் 2026 எப்படி நம்ம தேர்தல் களப்பணிகளை ஆற்றணும், அந்த கள பொறுப்பாளர்கள் யார் யார் நியமிக்கணும், யார் யார் சரியாக வேலை செய்யலை அப்படிங்கிறத கண்டறிந்து ஒரு குழுவை ஒருங்கிணைத்திருக்கார். அந்த குழுவை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அசைவ உணவு விருந்தை வந்து தன்னுடைய குறிஞ்சி இல்லத்தில் கொடுத்திருக்கார். ஸோ இப்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி களத்தில் இறங்கிவிட்டார். அவர் தான் அந்த டீமை லீட் பண்ணுறார். சில பல மூத்த அமைச்சர்கள் உடன் இருந்தாலும் உதயநிதி தான் லீட் பண்ண போகிறார். ஸோ இந்த ஒரு விஷயமே நமக்கு சொல்ல போது என்னென்னா, 2026 திமுகவுடைய தேர்தல் உதயநிதியை மையமாக வைத்து தான் செயல்பட போகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா விஜயோடைய அரசியல் பிரவேசம் மிக சமீபத்தில் இருக்குது. அவர்களும் மிக தீவிரமாக அரசியல் பணியெல்லாம் ஈடுபடுறாங்க. மேலும் விஜயோடைய அந்த கட்சியுடைய பாடலுக்கு இசையமைப்பது யார் கூடங்க 3 பேர் அதில் பட்டியலில் போட்டிருக்காங்க. ஒன்று அனிருத், ஒன்று பார்த்தீங்கன்னா நம்முடைய இமான், இன்னொரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷ் நாராயணன். இந்த 3 பேருமே அந்த பட்டியலில் இருக்காங்க. இதை யார் டிக் பண்ண போகிறார் விஜய் இந்த 3 பேர்களில் அப்படிங்கிற ஒரு விவாதமே வந்து சமூக வலைதளங்களில் போயிட்டுருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் விஜயோடைய அரசியல் வந்து மிகப்பெரிய அளவில் திமுகவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜயோடைய அரசியல் திமுகவிற்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் தான் நான் வந்து மாறுபடுறேன். ஏன் அப்படின்னா, எப்போதுமே ஒரு ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த கட்சி மீது கண்டிப்பாக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, ஒரு எதிர்ப்பு அலை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். மேலும் சமீபத்தில் தமிழ்நாட்டில் நடந்த நிகழ்வுகள், கள்ளக்குறிச்சி விசச்சாராயம், பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை, மேலும் சட்டம் ஒழுங்கு சீரழிவு போன்ற பிரச்சனைகள்லாம் மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக ஆயிருக்கு. மேலும் மக்கள் மத்தியிலே வந்து ஒரு சில பல எண்ணங்கள்லாம் வருது. இவங்க வந்து மோடி எதிர்ப்புங்கிறத பேசி மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மறைக்க பார்க்கிறார்களா அப்படிங்கிற ஒரு எண்ணமே மக்கள் மத்தியில் தோன்ற ஆரம்பிச்சிட்டு, மேலும் இந்த 3 ஆண்டுகளுக்கு அப்புறம் தற்போது திமுகவுடைய செயல்பாடு வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே பிசிறு தட்ட ஆரம்பிச்சிருச்சு. அங்கங்கே ஓப்பனாக சொன்னால் பல்லிழிக்க ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவில் இருக்க அதே கூட்டணி கட்சிகள்லாம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தேகம்தான். காங்கிரஸ் கண்டிப்பாக இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் ஆனாலும் காங்கிரஸ்குள்ள திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்குது. ஏன்னா கூட்டணி கட்சிகளை திமுக மதிப்பதில்லை. அது இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை ஆனாலும் சரி, கூட்டணிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ஆனாலும் சரி, திமுக மதிப்பதில்லை அப்படிங்கிற அந்த பிரச்சனை வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். இது வந்து ஒரு அரசியல் கட்சிகளில் எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ஏன்னா இரண்டுமே ரெண்டு கட்சிகள் அப்படிங்கும்போது ஒரு ஒருங்கிணைப்பு, ஒரு லைசனிங்கிறது வந்து பெரிய அளவில் இருக்காது. கட்சி தலைவர்கள் மத்தியில் இருந்தாலும் அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் அந்த வேறுபாடு அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள். விடுதலை சிறுத்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. கட்சி மிகப்பெரிய அளவில் வளரணும், ஒரு தலித் மக்களுக்கான கட்சியாக இந்த கட்சி வந்து அடையாளப்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிறதுல விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் ரொம்ப ஆணித்தரமாக தற்போது இருக்கிறார். அவருடைய நடவடிக்கைகளை பார்த்தால் அப்படிதான் தெரிகிறது. மேலும் அவர் வந்து வளர்ந்து வர்றதுனால கட்சியுடைய அடுத்த ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கெல்லாம் வந்து பொறுப்பு கொடுக்கணும், அவங்களுக்கும் ஒரு அரசியல் கேரியரில் ஒரு அப்கிரேடேஷனை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார். ஏன்னா அவங்களுக்கும் அரசியலில் வாய்ப்புகள் கொடுக்கணும் இல்லையா, அவங்களுக்கும் பதவிகள் கொடுக்கணும். ஸோ அதனால் திமுக ஒவ்வொரு டைமும் இந்த எம்பிக்கு 2 சீட்டு, எம்எல்ஏக்கு ஒரு 5 சீட்டு இப்படின்னு போய் ஒவ்வொரு டைமும் தொங்கிட்டு இருக்கிறதுக்கு ஏன் வந்து நம்மளே தனித்து போட்டியிடலாமே அப்படின்னு சொல்லி அவங்க கட்சியில் எப்பொழுதுமே நடக்கக்கூடிய அந்த ஜூம் மீட்டிங்கில் இந்த விவாதம் வந்து ஒரு சில தொண்டர்கள் எழுப்பத்தான் செய்வார்கள். பட் பொதுப்படையாகவும் இந்த எண்ணம் வந்து விடுதலை சிறுத்தைகள் தலைவர் மத்தியிலே இருக்குது. மேலும் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப ரஞ்சித், தொல் திருமாவளவன் இரண்டு பேருக்குமே மத்தியிலே ஒரு உரசல் ஏற்பட்டு விட்டது. ஏன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு அதில் வந்து தொல் திருமாவளவன் அதில் வந்து பங்கேற்றார். அவருடைய அடக்கம் இறுதிச் சடங்கு நிகழ்வது வரைக்கும் அங்கேயே இருந்தார். அதற்குண்டான வேலைகள்லாம் செய்து கொடுத்தார். பட் அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதெல்லாம் ஒரு நல்ல செயல்பாடு தான். பட் ஆனால் அவர் ஒரு வீடியோ போட்டார் பார்த்தீங்களா, அந்த வீடியோவை நான் ஆயுசுக்கும் மறக்க மாட்டேன். என்ன போட்டார்? ப ரஞ்சித் ஒரு கண்டன பேரணி நடத்துகிறார், எக்மோர் ரமதா ஹோட்டலில் இருந்து ராஜரத்னம் ஸ்டேடியம் வரைக்கும். அந்த பேரணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தொண்டர்கள் யாரும் பங்கேற்கக்கூடாது. பங்கேற்றா பங்கேற்றிட்டு போகிறான், அவரும் வந்து ஒரு தலித் தலைவர் தானே, ஆம்ஸ்ட்ராங்கும் ஒரு தலித் தலைவர் தானே. எத்தனையோ வழக்கறிஞர்களை உருவாக்கியிருக்கிறார், எத்தனையோ படிப்புக்கு ஃபீஸ் கட்ட முடியாத, கல்விக்கு கட்டணம் செலுத்த முடியாத எத்தனையோ மாணவர்களை வந்து உருவாக்கி இருக்கிறார் ஆம்ஸ்ட்ராங். அவருடைய மறுமுகம் வேறு மாதிரி இருந்தாலும் அவரால் வாழ்ந்தவர்கள்ங்கிறது வந்து இருக்கிறார்கள். அது வந்து நம்ம பார்க்கணும். மேலும் அவர் ஒரு தலித் தலைவர், தலித் மக்களுடைய நலனுக்காக பாடுபட்டவர் தான் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவருடைய கொலைக்கு எதிராக நீலம் பண்பாட்டு மையம் நடத்தக்கூடிய அந்த கண்டன பேரணி, அந்த பேரணியில் வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய தொண்டர்கள் பங்கேற்கக்கூடாது அப்படின்னு சொன்னது வந்து என்னை பொறுத்தவரை அது வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அது வந்து ஒரு மோசமான ஒரு நிகழ்வாக தான் நான் பார்க்கிறேன். அவர் என்ன சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி போகிறது உங்களுடைய சுய விருப்பம் அப்படிங்கிற மாதிரி கூட, பட் யாரும் போகாதீங்க அப்படின்னு சொன்னது வந்து உண்மையிலே எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மன வருத்தம் தான். தொல் திருமாவளவன் ஒரு மாபெரும் தலைவர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, கலந்து கொள்வது உங்களுடைய சுய விருப்பம், நான் அதை எதுவும் தடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு பாலிஷாக முடித்திருக்கலாம். பட் அது வந்து பார்த்திங்கன்னா தலித் மக்கள் மத்தியிலேயே அது சில பல கேள்விகளை ஏற்பட்டு, ஏன் திருமாவளவன் அவர்கள் இப்படி பேசினார்கள், போக சொல்லியிருக்கலாமே, ஸோ அப்படிங்கிற மாதிரி கேள்வி. மேலும் திருமாவளவன் திமுகவிற்கு ரொம்ப முட்டு கொடுக்காரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் மக்கள் மத்தியில் எழுப்பிருச்சு.
ஸோ அது வந்து ஒரு பக்கம் அவருடைய இமேஜை வந்து பாதிக்கத்தான் செய்கிறது. ரொம்ப அளவுக்கு அதிகமாக திமுக அரசை பாதுகாப்பதற்காக இந்த மாதிரி செய்கிறாரோ, ரொம்ப ஓவர் விசுவாசத்தை காட்டுறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரத்தான் செய்யுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருமாவளவன் தனித்தொகுதி நிறைய கேட்குறார். ஸோ 2026 திமுக அந்த தனித்தொகுதியெல்லாம் கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய சிக்கல் தான். மேலும் காங்கிரஸுமே 2026 அதிக தொகுதிகளை கேட்பதற்காக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதற்கு இப்பொழுதே திமுக வந்து தயாராகி அதற்குண்டான பணிகள்லாம் துவங்கிருச்சு. மேலும் திமுக தன்னுடைய தொண்டர்கள்ட்ட சொல்லி வருவது என்னென்னா, ஒன்று நம்ம கூட்டணியோட போட்டி போடுவோம், இல்லை அப்படின்னா கூட்டணி இல்லாமல் கூட போட்டி போட வேண்டியிருக்கும், அதற்கு தகுந்தாற் போல களத்தில் பணியாற்றுங்க அப்படின்னு சொல்லி அடிமட்ட தொண்டர்களுக்கு கொடுக்கப்பட்ட சமிங்கை சிக்னல் தான். ஸோ இப்பேற்பட்ட சூழல் தான் தமிழக அரசியல் களத்தில் நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.